உலகம் உறவுகளுக்கு வணக்கம். வைத்தியர் அர்ச்சுனாவை தொடர்ந்து சிந்துஜா விவகாரத்தில் மற்றும் ஒருவர் சிறையில். நடந்தது என்ன? மன்னார் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த குற்றச்சாட்டின் பேரில் வைத்தியர் அர்ஜுனா சிறையிலிருந்து வெளியே வந்த சம்பவங்கள் அனைவரும் அறிந்த விடயம். வைத்தியர் அர்ஜுனா அத்துமீறி வைத்தியசாலைக்குள் சென்ற போது காணொலியை பதிவு செய்து வெளியிட்ட அரவிந்தன் என்ற இளைஞரும் இன்று சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றார். இது எத்தனை பேருக்கு தெரியும்? இது பற்றி எத்தனை பேர் பேசினார்கள் என்பது ஊடகங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும். ஒரு பொதுவான ஒரு செயற்பாட்டிற்கு மக்களுக்கு ஒரு விடயத்தை வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற முனைப்போடு உணர்ச்சி வசப்பட்டு எதை எதையெல்லாம் நாங்கள் வெளியிட வேண்டும், எதை வெளியிடக்கூடாது என்று அதை ஆராயாது அப்படியே நேரலையிலேயே வெளியிட்டு இன்று ஒருவர் சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றார். மன்னார் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்தது மட்டுமல்லாமல் அங்கே அனுமதி பெறாமல் காணொலியை பதிவு செய்த குற்றச்சாட்டில் மன்னாரை சேர்ந்த யூடியூபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு சிறையில் வாடிக்கொண்டிருக்கும் சம்பவம் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம். செய்திகள் ஏற்கனவே வெளியாகி இருந்தது. அது தொடர்பாக நாங்களும் பதிவு செய்திருந்தோம். அந்த செய்தி தொகுப்பின் கீழ் ஏன் இப்படி நீங்கள் செய்தி சொல்கிறீர்கள், இப்படியெல்லாம் நடக்காது, அது நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லி எல்லாம் வீராப்பாக கருத்துக்களை பதிவு செய்திருந்தீர்கள். ஆனால் இவ்வாறான ஒரு விடயத்தில், இவ்வாறு மக்கள் பிரச்சனைகளை வெளியே கொண்டு வந்த விடயத்தில் நாங்களும் 17 மாதங்கள் சிறையில் இருந்து வந்த அனுபவத்தில், அதாவது பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு 17 மாதங்கள் சிறையில் இருந்து வெளிவந்த எங்களுடைய அனுபவத்தை வைத்தே நாங்கள் உங்களுக்கு அந்த செய்தி தொகுப்பினை வழங்கியிருந்தோம். ஏன்னு சொன்னால் சமூக வலைத்தள பாவனையில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எதை எதை நாங்கள் வெளியிட வேண்டும், எதை எதை வெளியிடக்கூடாது. சமூக வலைத்தள பாவனைக்கும் ஒரு சட்டம் இருக்கின்றது. யூடியூப் முகநூல் பக்கங்களும் தமக்கு தமக்கென சட்டங்களை விதித்திருக்கின்றார்கள். இருந்த போதும் எங்களுடைய நாட்டில் சமூக வலைத்தள பாவனை தொடர்பாக சட்டங்கள் இருக்கின்றது. இப்பொழுது நிழல் நிகழ் பாதுகாப்பு சட்டம் கூட அமுலாக்கப்பட்டிருக்கின்றது. அது இன்னும் மோசமான தண்டனைகளை குற்றவாளிகளுக்கு கொடுக்கும் என்பதை அந்த சட்டம் தொடர்பாக தெரிந்தவர்களுக்கு தெரியும். ஆனால் மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும், சமூக வலைத்தள பாவனையாளர்கள் விழிப்போடு இருக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய உறவுகள் இவ்வாறு வாடக்கூடாது, சிறைக்கு போகக்கூடாது. சிறை என்பது ஒரு கொடுமையான ஒரு இடம், உயிரோடு நரகத்தில் இருக்கும் ஒரு இடம், அங்கே எதிரியாக இருந்தாலும் போகக்கூடாது என்ற எண்ணத்தில் நாங்கள் அந்த செய்தி தொகுப்பை வழங்கியிருந்தோம். இந்த செய்தி தொகுப்பை கூட நாங்கள் விழிப்புணர்வு பதிவாகவே தருகின்றோம். ஏனென்று சொன்னால் யூடியூப் தளமோ முகநூல் தளமோ ஒரு உழைப்பை தரக்கூடிய ஒரு தளங்களாக இருக்கின்றது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வருமானத்தை தரக்கூடிய ஒரு வியாபார தளமாகவே இருக்கின்றது. அந்த தளத்தில் உழைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகவோ அல்லது சமூகத்திற்கு தேவையான காரணம் என்றோ சட்டத்திற்கு முரணான விடயங்களை நீங்கள் பதிவு செய்ய வேண்டாம் என்றே மறுபடி மறுபடி நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். என சொன்னால் சிறை என்பது கொடுமையான விடயம். மரணத்தை விட, சிறைக்கு நாங்கள் செல்வதை விட எமக்கு மரண தண்டனை தந்தால் பரவாயில்லை என்று நினைக்கும் அளவிற்குத்தான் ஒரு நாள் ஒரு மணத்தியாலம் என்று சொன்னாலும் அந்த சிறை வாழ்வு எமக்கு சொல்லி இருக்கின்றது. அந்த அனுபவத்தில் தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லுகின்றோம். மறுபடியும் எங்களுடைய யூடியூப் பாவனையாளர்கள், சமூக வலைத்தள பாவனையாளர்கள், உங்களுடைய புதிய புதிய படைப்புகள் ஆரோக்கியமானவை. எங்களுடைய கலைஞர்கள் வெளியே வர வேண்டும், திறமைகள் வெளியே வர வேண்டும், படைப்புகள் வெளியே வர வேண்டும். ஆரோக்கியமாக இருக்கும் இவ்வாறு சமூக கட்டமைப்புகள் இருப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு நாட்டின் சட்டத்திட்டத்திற்கு அமைய எங்களுடைய படைப்புகள் இருக்க வேண்டும், செய்திகளை நாங்கள் வெளியிட வேண்டும் என்று நாங்களும் 17 மாத சிறைவாசத்தின் பின்னர் தான் கற்றுக்கொண்டோம். இந்த உண்மையையும் நாங்கள் உணர்ந்து கொண்டோம். ஏனென்று சொன்னால் உணர்ச்சி வசப்பட்டு எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் உடனடியாகவே வெளியே கொண்டு வர வேண்டும். அந்தந்த இடத்தில் என்னென்ன நடக்கிறதோ அப்படியே எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் வெளியிட வேண்டும். எங்களுக்குள் நாங்கள் பேசிக்கொள்ளும் போது சொல்லும் விடயம், எங்களுடைய கேமராவில் அகப்படாதவரை சரி, அகப்பட்டால் நாங்கள் போட்டு விடுவோம், சொறி அப்படி என்று நாங்கள் சொல்லுவோம். ஏனென்று சொன்னால் எதெல்லாம் எங்களுடைய கண்களுக்கு படுகிறதோ அவற்றையெல்லாம் எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் கொடுப்போம். அது தவிர மக்களுக்கு ஏதேனும் பிரச்சனை என்று சொன்னால் அதை அப்படியே நாங்கள் வெளியிடுவோம். அவ்வளவு துணிவோடு தான் எங்களுடைய சேவையை நாங்கள் வழங்கி கொண்டிருந்தோம் என்பது எங்களுடைய மக்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு நாட்டின் சட்டத்திட்டத்திற்கு ஏற்ப எங்களுடைய ஒவ்வொரு விடயங்களும் இருக்க வேண்டும் என்று சிறைதான் நமக்கு கற்றுத்தந்தது. அதைத்தான் நாங்கள் மறுபடி மறுபடி சொல்லுகிறோம். எல்லோருமே ஒரு விடயத்திற்கு சிறைக்கு சென்றுதான் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொருவருடைய அனுபவம் கூட உங்களுக்கு அது ஒரு பாடமாக இருக்கும். அதனால் நாங்கள் மறுபடியும் கேட்டுக்கொள்கிறோம், எங்களுடைய சமூக வலைத்தள பாவனையாளர்களுக்கு, உறவுகளுக்கு, பெரும்பாலாக எல்லோருக்குமே சமூகத்தின் மேல் அக்கறை இருக்கிறது, சமூக சிந்தனை இருக்கின்றது, சமூகத்தின் நலனை வேண்டுபவர்களாகத்தான் அனைவரும் இருக்கின்றீர்கள். ஆனால் இவ்வாறான விடயங்களில் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் மறுபடியும் நாங்கள் இந்த விடயத்தை பற்றி பேசுகின்றோம். கடந்த வெள்ளிக்கிழமைதான் மன்னாரைச் சேர்ந்த இளைஞன் சிறையில் அடைக்கப்பட்டார். இன்று வரை அவருடைய விடுதலைக்கான எந்த நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. நாங்கள் அறிகின்றோம். இந்த கிழமை நீதிமன்றங்கள் எல்லாம் மூடப்பட்டிருக்கின்றது. அதனால் வருங்கிழமைதான் அவர் பிணையில் விடுதலையாவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்று நாங்கள் எண்ணுகின்றோம். நிச்சயமாக சிறையில் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் கொடுமையானது. எப்படி என்று சொன்னால், சிறுவயதில் நாங்கள் பாடசாலையில் கற்றிருப்போம், இந்த சூரிய குடும்பம் எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று. அந்த காலத்தில் தொலைக்காட்சி இல்லை, மின்சாரம் இல்லை, நாங்கள் எல்லாம் கற்கும் காலத்தில். அதனால் இருவரை நிற்கச் சொல்லிவிட்டு ஒருவரை நின்ற இடத்தில் நின்று சுத்தவும், மற்றொருவரை தன்னைத்தானே சுத்தி கொண்டு அந்த நபரையும் சுற்றி வரவும் எங்களுடைய விஞ்ஞான ஆசிரியை பணிப்பார். என்னவென்று சொன்னால், பூமி வந்து தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது, இப்படித்தான் இருக்கிறது என்று சொல்லி. இவ்வாறு ஆசிரியர் பாடசாலையில் கற்றுத்தந்த பின்னர் வீட்டிற்கு வந்து என்னுடைய பெற்றவர்களிடம் நான் கேட்டேன், பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகின்றது, அதனால் நாங்கள் ஏதேனும் ஒரு நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்றால் ஏன் விமானத்தில் நாங்கள் செல்ல வேண்டும்? நாங்கள் அப்படியே ஜம்ப் பண்ணி, அதாவது துள்ளி அந்தரத்தில் நின்று விட்டால் அப்படியே பூமி சுற்றி வரும் பொழுது அந்த நாடு வந்து விடும் அல்லவா, அதில் நாங்கள் இறங்கி விடலாம் அல்லவா என்று சொல்லி நான் கேட்கும் பொழுது அப்பொழுது சிரித்து கொண்டவர்கள் சொன்னார்கள், இந்த பூமியை சுற்றி 3 மண்டலங்கள் இருக்கிறது, அந்த மண்டலங்களையும் சேர்த்துத்தான் பூமி சுத்துகிறது, விமானம் கூட பூமிக்குள்ளே தான் செல்கிறது அப்படி என்று அந்த காலத்தில் சொன்னார்கள். ஏன் இதை நான் சொல்கிறேன் என்று சொன்னால், சிறையில் இருக்கும் பொழுது நாங்கள் இந்த 3 மண்டலங்களையும் கடந்து நின்று கொண்டு இந்த பூமியை ஒரு முறை அப்படியே வேகமாக சுற்றி விடுவோமா, இந்த நாட்கள் வேகமாக நகர வேண்டும், இந்த நிமிடங்கள் வேகமாக, நொடிகள் வேகமாக கடக்க வேண்டும் என்று நான் நினைத்தது. ஏன்னு சொன்னால், ஒவ்வொரு நொடியையும் கடப்பதில் கொடுமை என்பது இருக்கும். இது எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் அறிந்த ஒரு விடயம். நான் ஏன் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், தயவு செய்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நாட்டின் சட்டத்திற்கு அமைய நாங்கள் இருந்தோம் என்று சொன்னால், நாட்டின் சட்டத்தை மதித்தோம் என்று சொன்னால் பாதுகாப்பாக இருக்க முடியும். முதலில் எங்களுடைய இருப்பு முக்கியம். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.